நிம்மதியைத் தேடி ஓடுகிறாயா, என் அன்பு மகனே, மகளே? நீ கேட்டபடியே என் சிந்தனைகளை உன்னுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வார்த்தைகள் உனக்கு வழிகாட்டும் ஒளியாக அமையட்டும். எப்போதாவது உடைந்த கண்ணாடித் துண்டில் முழு வானத்தையும் பார்க்க முயன்றதுண்டா? அல்லது காய்ந்த நதியில் படகோட்ட விரும்பியதுண்டா? அப்படித்தான் இருக்கிறது நிம்மதியை வெளியுலகில் தேடும் நமது வாழ்க்கை. நாம் எல்லோரும் ஒரு பயணத்தில் இருக்கிறோம். இந்த பயணத்தின் பெயர் வாழ்க்கை. இதன் இலக்கு என்னவென்று கேட்டால் பலரும் சொல்வது நிம்மதி என்பதைத்தான். ஆனால் அந்த நிம்மதி எங்கே இருக்கிறது? அது உயர்ந்த மாளிகைகளின் உச்சியிலா? அல்லது நிரம்பி வழியும் பணப்பெட்டிகளின் அடியிலா? காற்றை பிடிக்க முயற்சி செய்வது போல நாம் நிம்மதியை வெளியுலகில் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோமா? வெற்றி, புகழ், செல்வம் என்ற படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டே சென்றால் அதன் உச்சியில் நிம்மதி என்னும் சிம்மாசனம் காத்திருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் பலமுறை அந்த உச்சியை அடைந்தவர்கள் சொல்வது என்ன? இங்கு வெறுமையும் முன்பை விட அதிக காற்றும் தான் இருக்கிறது என்கிறார்கள். அப்படியானால் நாம் தேடும் பொருள் தவறான இடத்தில் இருக்கிறதா? அல்லது நாம் தேடும் விதத்தில்தான் பிழை இருக்கிறதா? ஒரு மான் தன்மீது வீசும் கஸ்தூரி வாசனையை தேடி காடு முழுவதும் ஓடித் திரிந்ததாம். அந்த வாசனை எங்கிருந்து வருகிறது என்று தெரியாமல் அது தன் வாழ்நாள் முழுவதும் அலைந்து கொண்டே இருந்தது. அதன் பயணம் ஒருபோதும் முடிவடையவில்லை. காரணம், அது தேடிய பொக்கிஷம் அதற்கு வெளியே இல்லை, அதற்குள்ளேயே இருந்தது. நமது நிம்மதி தேடலும் அப்படித்தான் இருக்கிறதா? நமக்குள்ளேயே இருக்கும் அமைதியின் ஊற்றை அறியாமல் அதை வறண்ட பாலைவனங்களில் தேடி அலைகிறோமா? இந்த பயணத்தின் திசையை சற்றே மாற்றி நமக்கு வெளியே இருக்கும் உலகத்திலிருந்து நமக்கு உள்ளே இருக்கும் உலகத்திற்கு திருப்பினால் என்னவாகும்? வாருங்கள், அந்த உள்நோக்கிய பயணத்தை இன்று தொடங்குவோம். பாலைவனத்தில் பயணம் செய்பவனின் கண்களுக்கு தொலைவில் தெரியும் கானல் நீர் ஒரு சோலையாகத் தோன்றும். அதை நோக்கி ஓடுவான். ஓட ஓட அந்த நீர்நிலை அவனை விட்டு விலகி சென்று கொண்டே இருக்கும். அது ஒருபோதும் தாகத்தை தீர்க்காது, மாறாக ஓடிய களைப்பை மட்டுமே பரிசளிக்கும். நவீன உலகில் பொருட்களும் செல்வமும் அப்படியான ஒரு கானல் நீர்தான். இன்னொரு படி மேலே சென்றால் போதும், நிம்மதி கிடைத்துவிடும். அந்த புதிய காரை வாங்கிவிட்டால் என் கவலைகள் தீர்ந்துவிடும். அந்த பெரிய வீட்டை கட்டிவிட்டால் என் வாழ்க்கை முழுமை அடைந்துவிடும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. தங்கம் சேர சேர தாகம் அடங்குவதில்லை, அது அதிகரிக்கிறது. ஒரு தேவை பூர்த்தியானவுடன் 10 புதிய தேவைகள் முளைக்கின்றன. இது ஒரு முடிவற்ற சங்கிலி. இதில் சிக்குண்ட மனது ஒருபோதும் அமைதி கொள்வதில்லை.
ஒரு விவசாயி இருந்தான். அவனுக்கு விளைச்சல் பெருகியது. அவன் தன் களஞ்சியங்களை பார்த்து, இன்னும் பெரிதாக கட்ட வேண்டும், அப்போதுதான் என் தானியங்களை சேமித்து வைத்து பல ஆண்டுகள் கவலையின்றி வாழலாம் என்று நினைத்தான். அவன் இரவும் பகலும் உழைத்து பழையதை இடித்து புதிய பெரிய களஞ்சியங்களை கட்டினான். அனைத்தையும் நிரப்பிய பிறகு, என் ஆத்துமாவே, நீ இளைப்பாறு, உண்டு குடித்து மகிழ்ந்திரு என்றான். ஆனால் களஞ்சியங்கள் நிறைந்தால் உள்ளம் நிறைந்து விடுமா? புறப்பொருட்களின் குவியல் அக உலகின் வெறுமையை நிரப்பிவிடுமா? நிம்மதி என்பது சேகரிப்பதில் அல்ல, அது இருப்பதை ஏற்றுக்கொண்டு அதில் நிறைவடைவதில்தான் இருக்கிறது. ஒரு கைப்பிடி தானியமாவது இருந்தாலும் அதை நன்றியுணர்வோடு உண்ணும் ஒருவனின் முகத்தில் இருக்கும் அமைதி, 1000 மூட்டை தானியங்களை தன் களஞ்சியத்தில் வைத்துக்கொண்டு நாளை என்னவாகும் என்று கவலைப்படும் செல்வந்தனின் முகத்தில் இருப்பதில்லை. உண்மையான செல்வம் என்பது பொருளில் அல்ல, போதும் என்ற மனதில்தான் இருக்கிறது. அந்த மனதை நாம் எப்போது கண்டடைவோம்? நம்முடைய மனம் ஒரு பரபரப்பான சந்தை கூடம் போல மாறிவிட்டது. எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் கடந்த காலத்தை பற்றிய கவலைகளும் நிகழ்காலத்தின் மீது ஏறி நின்று கூச்சலிடுகின்றன. அதை சாதிக்க வேண்டும், இதை அடைய வேண்டும், அவர்களைப் போல உயர வேண்டும் என்ற இலட்சியங்களின் இரைச்சலில் நம்முடைய மனதின் மெல்லிய குரல் கேட்காமலே போய்விடுகிறது. சாலையோர பூக்களை எப்போதாவது கவனித்ததுண்டா? அவை நாளைக்காக நூல் நூற்பதில்லை, விதைப்பதும் இல்லை. தங்களுக்கு வேண்டியதை பூமித்தாய் தருவாள் என்ற நம்பிக்கையில் அவை இன்றைய தினத்தில் மலர்ந்து சிரிக்கின்றன. ஆனாலும் எந்த மாமன்னனின் பட்டாடை கூட அதன் எழிலுக்கு ஈடாக ஆகாது. பறவைகளை பாருங்கள். அவை நாளைக்கு என்ன உண்போம் என்று கவலைப்பட்டு சேமித்து வைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு தேவையானதை இறைவன் தருவார் என்ற நம்பிக்கையில் அவை விண்ணில் சிறகடித்து பறக்கின்றன. ஆனால் நாமோ நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுவதால் இன்றைய தினத்தின் அழகை இழந்து விடுகிறோம். நம் தோள்களில் நாமே சுமக்க முடியாத பாரங்களை ஏற்றிக்கொண்டு மூச்சு திணற நடக்கிறோம். இந்த ஓட்டப்பந்தயத்தில் நம்முடன் ஓடி வருபவர்களை பார்ப்பதற்கோ வழியோர பூக்களின் அழகை ரசிப்பதற்கோ நமக்கு நேரமில்லை. வெற்றி என்ற கோட்டையை தாண்டிவிட்டால் அங்கே ஓய்வும் நிம்மதியும் கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் ஒரு கோட்டை தாண்டினால் இன்னொரு கோடு நம்முன் வரையப்படுகிறது. நிம்மதி என்பது இலக்கை அடைவதில் அல்ல, அது பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறது. நிகழ்காலத்தில் வாழ்வதில்தான் அமைதியின் திறவுகோல் உள்ளது. நேற்று என்பது முடிந்த போன கனவு, நாளை என்பது பிறக்காத குழந்தை, இன்று மட்டுமே நம் கையில் இருக்கும் உண்மை. இந்த உண்மையை நாம் உணரும்போது தேவையற்ற சுமைகள் தாமாகவே இறங்கிவிடுகின்றன. மனம் இலேசாகி பறவையைப் போல சிறகடிக்கத் தொடங்குகிறது. அந்த சுதந்திரத்தில்தான் நிம்மதி பிறக்கிறது.
ஒருமுறை பெரும் புயல் ஒன்று வீசியது. ஆற்றங்கரையில் இரண்டு வீடுகள் இருந்தன. ஒரு வீடு பார்ப்பதற்கு மிக அழகாக மணல் மீது கட்டப்பட்டிருந்தது. இன்னொரு வீடு எளிமையாக ஆனால் ஆழமான பாறையின் மீது கட்டப்பட்டிருந்தது. புயல் காற்று வீசி பெரும் மழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிய போது மணல் மீது கட்டப்பட்ட அந்த அழகான மாளிகை இடிந்து விழுந்தது. அதன் அஸ்திவாரம் உறுதியாக இல்லை. ஆனால் பாறையின் மீது கட்டப்பட்ட அந்த சிறிய குடிசையோ புயலையும் வெள்ளத்தையும் தாங்கி அசையாமல் நின்றது. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். புகழ், அந்தஸ்து, பிறர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற மணலின் மீது நம்முடைய மகிழ்ச்சியும் நிம்மதியும் கட்டினால் வாழ்க்கையின் சிறிய புயல்கள் கூட நம்மை தகர்த்துவிடும். ஒரு சிறிய அவமானம், ஒரு தோல்வி, ஒரு புறக்கணிப்பு நம்மை நிலைகுலைய செய்துவிடும். ஆனால் நம்முடைய நிம்மதியை அக அமைதி, சுய மதிப்பு, மாறாத குணநலன்கள் என்ற பாறையின் மீது கட்டினால் வெளியுலகின் எந்த புயலும் நம்மை அசைக்க முடியாது. இந்த பாறை என்பது என்ன? அது நம்முடைய உள்ளம். அந்த அஸ்திவாரத்தை இறைவன் அருளும் அக அமைதியை கொண்டு பலப்படுத்த வேண்டும். இந்த அஸ்திவாரத்தை எப்படி பலப்படுத்துவது? தினமும் சில நிமிடங்கள் தனிமையில் மௌனமாக அமர்ந்திருப்பதில் தொடங்கலாம். இயற்கையோடு பேசுவதில், ஒரு குழந்தையின் சிரிப்பில், நன்றியுணர்வோடு ஒருவேளை உணவை உண்பதில் அந்த அஸ்திவாரத்திற்கான கற்களை நாம் சேர்க்கலாம். பிறர் நம்மை பற்றி என்ன சொல்வார்கள் என்ற கவலையை விட்டு நம் மனசாட்சியின் குரலுக்கு செவி கொடுக்கும் போது அந்த அஸ்திவாரம் பலப்படுகிறது. கொடுப்பதில் மகிழ்ச்சியை காணும்போது, மன்னித்தலில் விடுதலையை உணரும்போது, அன்பில் நிறைவடையும் போது நம் நிம்மதியின் வீடு பாறையின் மீது கட்டப்படுகிறது. அதற் பிறகு வரும் புயல்கள் நம்மை அச்சுறுத்தாது. அவை நம் அஸ்திவாரத்தின் வலிமையை உலகுக்கு காட்டும். ஆக நிம்மதி என்பது நாம் ஓடிச் சென்று பிடிக்க வேண்டிய பட்டாம்பூச்சி அல்ல. அது நாம் அமைதியாக அமர்ந்தால் நம் தோளில் வந்து அமரும் ஒரு தேவதை. அது ஒரு தொலைதூர மலை உச்சியில் இருக்கும் பொக்கிஷம் அல்ல. அது நம் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஊற்று. ஒரு முத்து வியாபாரி இருந்தான். அவன் உலகமெங்கும் அலைந்து விலையுயர்ந்த முத்துக்களை தேடினான். ஒரு நாள் தன் பயணத்தின் முடிவில் மிக மிக அரிய, விலை மதிக்க முடியாத ஒரு முத்தை கண்டான். அந்த ஒரு முத்தின் மதிப்பை உணர்ந்தவன் தன்னிடமிருந்த மற்ற எல்லா முத்துக்களையும் விற்று அந்த ஒரே முத்தை வாங்கிக் கொண்டான். அந்த ஒரு முத்தில் அவன் முழுமையான நிறைவை கண்டான். அக அமைதி என்பது அந்த விலை மதிக்க முடியாத முத்தை போன்றது. அதை கண்டுகொண்ட பிறகு இவ்வுலகின் மற்ற எல்லா செல்வங்களும் அதன் முன் மங்கிவிடும். அந்த அமைதியை நாம் எங்கே தேட வேண்டும்?
இரைச்சல் நிறைந்த இந்த உலகில் நம் காதுகளை மூடிக்கொண்டு நம் இதயத்தின் மெல்லிய குரலை கேட்க பழக வேண்டும். அவசரமான இந்த வாழ்க்கையில் நம் வேகத்தை குறைத்து நம் ஆன்மாவின் தேவைகளை கவனிக்க வேண்டும். நிம்மதி என்பது தேடிப் பெறும் பொருள் அல்ல, அது நாம் நமக்குள் கண்டடையும் பொக்கிஷம். அதை அடைவதற்கு நாம் எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நாம் இருக்கும் இடத்திலேயே, இந்த கணத்திலேயே அதை கண்டடைய முடியும். அந்த அமைதி பெருங்கடலில் மூழ்கி எழுந்தால் வாழ்க்கையின் புயல்கள் நம்மை அசைக்காது. நம் படகு சிறிதாக இருக்கலாம், ஆனால் நம் நங்கூரம் ஆழமாக உறுதியாக இருக்கும். அந்த நங்கூரம்தான் நிம்மதி. அதை நமக்குள் தேடுவோம், கண்டடைவோம், அதில் நிலைத்திருப்போம்.